எல்லாருக்கும் வணக்கங்க. நான் மணிகண்டன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் அவிட்ட நட்சத்திரத்தை பற்றி நீங்கள் அறிந்ததும் நீங்கள் அறியாததும். அவிட்ட நட்சத்திரம் அப்படிங்கிறது செவ்வாயினுடைய மூன்றாவது நட்சத்திரம் அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஒன்று இரண்டு அப்படிங்கிற பாதம் அப்படிங்கிறது மகர ராசியிலையும், மூன்று நான்கு அப்படிங்கிற பாதம் அப்படிங்கிறது கும்ப ராசியிலும் வரக்கூடிய ஒரு நட்சத்திரம். அதாவது அவிட்ட நட்சத்திரம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாயோட நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மிகவும் தைரியசாலி அப்படின்னு சொல்லலாம். எதுலையுமே வந்து ரொம்ப துணிச்சலாக வந்து செயல்படக்கூடிய ஒரு தன்மை அப்படின்னு இருக்கக்கூடிய ஒரு தன்மையுடைய ஒரு ஜாதகர்கள் சொல்லலாம். நல்லா பிளான் பண்ணக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி அப்படின்னு விஷயம் அந்த ஜாதகர்களுக்கு இருக்கும் அப்படிங்கிறத சொல்ல முடியும். அதாவது அழகு அப்படிங்கிறது நிறைந்தவர்கள்னு சொல்லலாம். அதாவது செவ்வாய் அப்படிங்கிறது உச்சம் பெறக்கூடிய ராசியில் இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம். அதாவது மகரத்தில் வந்து செவ்வாய் வந்து உச்சம், உங்க எல்லாருக்குமே தெரியும். அந்த இடத்துல வந்து இந்த அவிட்ட நட்சத்திரம் அப்படிங்கிறது வருகிறது அப்படிங்கிறதுனால அறிவும் திறமையும் விவேகமும் நிறைந்த ஒரு நட்சத்திரம்னு சொல்லலாம். அதாவது செவ்வாய் அப்படிங்கிறது வந்து வேகமானவர்கள், விவேகம் இல்லாதவர்கள்னு சொல்லுவாங்க. ஆனால் அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அப்படி இருக்க மாட்டாங்க. எதுலையுமே வந்து விவேகமாக செயல்படக்கூடிய ஒரு தன்மை அப்படின்னு இந்த ஜாதகர்களுக்கு சற்று அதிகமாகவே இருக்கும் அப்படிங்கிற சொல்லலாம். அறிவு அப்படிங்கிறது சற்று அதிகமாகவே இருக்கும் அப்படிங்கிறத சொல்ல முடியும். அதே போல் எல்லாத்தையும் கற்றுக்கணும், எல்லாத்தையும் வந்து கற்றுக்கொண்டு செயல்படணும், எதையுமே வந்து தெரிஞ்ச விஷயத்தை அப்படியே செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் வராது. ஒரு விஷயத்தை ப்ராப்பராக வந்து கற்றுக்கிட்டு அதன் பிறகு தான் அது தெரியும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிற விஷயம் அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு, அதுவும் முதல் பாதம் இரண்டாவது பாதத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று அதிகமாகவே இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். எதற்கும் அஞ்சாத ஒரு போர்க்குணம் அப்படின்னு இருக்கும். அதாவது யாரையுமே எதிர்க்க தயங்கவே மாட்டார்கள் அப்படின்னு சொல்லலாம். அதாவது இவங்க வேலையில் அவங்க ரொம்ப கரெக்டாக இருக்கிறாங்க அப்படிங்கிற காரணத்தினால யாரையும் எதிர்க்கிறதுக்கு வந்து கொஞ்சம் கூட யோசிக்கவே மாட்டாங்க. அவங்க விஷயத்தில் ஒருத்தர் தலையிடவே முடியாது அப்படிங்கிறத சொல்ல முடியும். எந்த ஒரு விஷயத்தையும் வந்து கற்றுக்கொள்வதில் வந்து ஆர்வம் அப்படிங்கிற விஷயம் சற்று அதிகமாகவே காட்டுவாங்க அப்படின்னு சொல்லலாம். பக்தி அப்படிங்கிறது சற்று அதிகமாகவே இருக்கும். பக்தி அப்படிங்கிறது இருக்குமே தவிர மற்றவங்க கிட்ட அந்த பக்தியை வந்து காட்டிக்க மாட்டாங்க அப்படிங்கிற சொல்லலாம். நற்குணங்கள், திறமைகள் அப்படிங்கிறது சற்று அதிகமாகவே இருக்கும். ஆனால் எதையுமே வெளிப்படுத்திக்கக்கூடிய ஒரு தன்மை அந்த ஜாதகர்களுக்கு இருக்கவே இருக்காது. அவங்களோட கடமை அப்படிங்கிறது ஒரு விஷயம் எடுத்துக்கிட்டாங்கன்னா அந்த கடமையை மிகச்சரியாக நிறைவேற்றக்கூடிய ஒரு தன்மை அப்படி இருக்கும் அப்படிங்கிற சொல்ல முடியும். அதாவது நீங்கள் ஒரு கம்பெனி வச்சுருக்கீங்க, உங்கள் கம்பெனியில் அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்த ஒரு நபர் வேலை செய்கிறாரு அப்படின்னா அந்த நபர் வந்து உங்களுடைய கம்பெனிக்கு ஒரு பெரிய அசட் அப்படின்னே சொல்லலாம். புரியுறதுங்களா? எதுலேயும் வந்து நேர்மையாக இருக்கக்கூடியவர்கள்னு சொல்லலாம். அதாவது விஸ்வாசம் அப்படிங்கிறத எப்படி அப்படிங்கிறத வந்து இவங்க கிட்ட தான் கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து விஸ்வாசம் அப்படின்னு இருக்கக்கூடிய ஒரு தன்மை அப்படின்னு அந்த ஜாதகர்களுக்கு சற்று கூடுதலாகவே இருக்கும். ஆனால் இவங்ககிட்ட ஒரு நெகட்டிவான விஷயம் என்னன்னா, அதாவது ஜாதி, இனம், மொழி மீது பற்று அப்படிங்கிறது சற்று அதிகமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது தன்னுடையவங்க அப்படிங்கிறத கொஞ்சம் அதிகமாகவே பார்க்கக்கூடிய ஒரு தன்மை இந்த ஜாதகர்களுக்கு இருக்கும். அதே போல் இந்த ஜாதகர் வந்து ஆண் ஜாதகமாக இல்லை பெண் ஜாதகமாக அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆண் ஜாதகமாக இருந்தாலும் சரி, பெண் ஜாதகமாக இருந்தாலும் சரி, அந்த திமிர் அப்படிங்கிறது சற்று அதிகமாகவே இருக்கக்கூடியவர்கள்னு சொல்லலாம். அதாவது தனக்கு இது எல்லாமே தெரியும் அப்படிங்கிற அந்த திமிர் அப்படிங்கிற விஷயம் அந்த ஜாதகர்களுக்கு சற்று அதிகமாகவே இருக்கும் அப்படிங்கிற சொல்ல முடியும். எப்பொழுதும் சுறுசுறுப்பாகவே இருக்கக்கூடியவர்கள்னு சொல்லலாம். காலையில் வேலைக்கு வராங்க அப்படின்னா ஈவினிங் போகிற வரைக்கும் அவங்க வேலை வந்து ஓயாமல் ஓடிக்கொண்டே இருக்கக்கூடிய ஒரு தன்மை அப்படின்னு அந்த ஜாதகர்களுக்கு சற்று அதிகமாகவே இருக்கும். அர்ப்பணிக்கும் குணம் அப்படிங்கிற விஷயம் இந்த ஜாதகருக்கு இருக்கும். அதாவது அர்ப்பணிப்பு அப்படிங்கிற ஒரு குணத்தால் எ அவங்களுடைய அந்த டெஸ்டினி அப்படிங்கிறது ரொம்ப ஈஸியாக வந்து ரீச் பண்ணுவாங்க. அதே போல் இவங்களை போல் அர்ப்பணிப்பு அப்படிங்கிற விஷயம் யாருக்குமே வராது அப்படிங்கிற சொல்லலாம். அதனால தான் நான் சொன்னேன், இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களை வேலைக்கு ஒருத்தர் வச்சுருக்கிறாரு அப்படின்னா அந்த கம்பெனிக்கு ஒரு பெரிய அசட் அப்படின்னு சொல்லலாம். அதாவது இந்த ஜாதகரை பொறுத்தவரை இந்த ஜாதகர் எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் சரி, இந்த விசுவாசம் விஷயம் சற்று அதிகமாகவே இருக்கும் அப்படிங்கிற காரணத்தினால இந்த எச்சரிக்கை உணர்வு அப்படிங்கிற விஷயம் இந்த ஜாதகருக்கு சற்று கூடுதலாகவே இருக்கும். அதாவது செவ்வாயோட நட்சத்திரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா வேகம் இருக்கும், விவேகம் இருக்காது. ஆனால் இவங்க கிட்ட விவேகம் அப்படிங்கிறது சற்று கூடுதலாகவே இருக்கும். அதுவும் ஒன்று இரண்டு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு தான். மூன்றாவது பாதம் நான்காவது பாதத்தில் பிறந்தவர்களுக்கு அந்த விவேகம் அப்படின்னு சற்று குறைவாகவே இருக்கும் அப்படிங்கிற சொல்ல முடியும். எந்த ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் வளைந்து நெளிந்து கொடுத்து அந்த சூழ்நிலைக்கு ஏற்றாறு போல் அந்த வேலையை வந்து பர்ஃபெக்டாக முடிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். அதாவது அவங்க ஒரு வேலை எடுத்திருக்காங்கன்னு நினச்சிக்கோங்களேன், அந்த வேலைக்கு தன்னை வந்து எப்படி வேணாலும் வளைத்து கொண்டு அந்த வேலையை பர்ஃபெக்டாக முடிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். ஆனால் பர்சனலாக அவங்க அப்படி கிடையாது. புரியுறதுங்களா? அதாவது அவங்களோட பர்சனல் கேரக்டரானு கேட்டால் கிடையாது. அவங்க ஒரு வேலை இருக்குது, அந்த வேலையை நல்லபடியாக முடிக்கணும் அப்படின்னா அந்த வேலைக்காக அவங்க என்ன வேணாலும் செய்வாங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்ல முடியும். ஆனால் சுயமரியாதை அப்படிங்கிற விஷயத்துக்கு முக்கியத்துவம் அப்படின்னு கொடுக்கக்கூடியவர்கள்னு சொல்லலாம். சுயமரியாதை எந்த இடத்துல இல்லையோ அந்த இடத்துல இந்த இந்த ஜாதகர் இருக்கவே மாட்டார். அந்த இடத்த விட்டு விலகி போகக்கூடிய ஒரு தன்மை அந்த ஜாதகருக்கு சற்று அதிகமாகவே இருக்கும். அதே மாதிரி விலகி போகக்கூடிய ஒரு நபர் யாருனால விலகி போனாங்களோ அவங்கள உண்டு இல்லைன்னு செஞ்சிருவாங்க அப்படிங்கிறதையும் சொல்ல முடியும் அப்படிங்கிற சொல்லலாம். பேச்சாற்றல் அப்படின்னு சற்று அதிகமாகவே இருக்கும். இந்த ஜாதகர்கள் உண்மையை தான் பேசுவார்கள். அதாவது அவங்க பேசினா அது உண்மை மாதிரி தான் தெரியும். ஆனால் இந்த ஜாதகர்கள் வந்து பொய் பேசக்கூடாது. பொய் பேசினால் அது இந்த ஜாதகர்கள் நிறைய பிரச்சனையை கொடுக்கும் அப்படிங்கிற சொல்லலாம். இவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஜாதகர்களுக்கு அனுபவ அறிவு அப்படிங்கிறது சற்று அதிகமாகவே இருக்கும். அனுபவ அறிவு கொண்டு மற்றவர்களுக்கு வழிகாட்டக்கூடிய ஒரு தன்மை அப்படின்னு சொல்லி நிறைந்தவர்களை சொல்லலாம். அந்த திறமை அப்படின்னு அந்த ஜாதகர்களுக்கு பிறப்புலேருந்தே இருக்கும் அப்படிங்கிற சொல்ல முடியும். எதுலேயும் நேர்மையாக நடந்து கொள்வது அப்படிங்கிறது இவங்களோட மிகப்பெரிய ஒரு பலம்னு சொல்லலாம். லட்சியவாதியாக இருப்பாங்க. ஏதாவது ஒரு இலக்கு அப்படின்னு சொல்லி அந்த ஜாதகர்களுக்கு இருக்கணும். ஒரு டெஸ்டினேஷன் அப்படிங்கிறது ஒன்று வச்சுக்கிட்டு அதற்காக ஓடுனாங்கன்னா கண்டிப்பாக அந்த டெஸ்டினேஷன் அப்படின்னு ரீச் பண்ணக்கூடிய ஒரு தன்மை அப்படின்னு இந்த ஜாதகர்களுக்கு சற்று கூடுதலாகவே இருக்குது அப்படிங்கிற சொல்லலாம். வாதாடும் திறமை படைத்தவர்கள்னு சொல்லலாம். வாதாடக்கூடிய ஒரு தன்மை அப்படின்னு இந்த ஜாதகர்களுக்கு இருக்கும். இந்த ஜாதகர்கள் வந்து வக்கீலாக இருந்தாங்கன்னா இவங்க வந்து எந்த ஒரு கேஸ் எடுத்தாலும் அதில் வந்து வெற்றி அப்படிங்கிறது அடையக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிற விஷயம் இருக்கும் அப்படிங்கிற சொல்ல முடியும். அரசியல் சம்பந்தப்பட்ட தொடர்பு, அரசியல் மூலம் ஆதாயம் அப்படிங்கிறது அந்த ஜாதகருக்கு இருக்கும். எதுலையுமே வந்து தனித்து நின்று போராடக்கூடிய ஒரு தன்மை அந்த ஜாதகர்களுக்கு இருக்கும். அதாவது நான் தான் இந்த விஷயத்தை நான் செஞ்சேன் அப்படிங்கிற மாதிரி அவங்களுடைய பெயரை வந்து முத்திரை பதிக்கக்கூடிய ஒரு தன்மை அப்படின்னு இந்த ஜாதகர்களுக்கு சற்று கூடுதலாகவே இருக்கும். அதாவது அதை வந்து விட்டு கொடுக்கவே மாட்டாங்க அப்படிங்கிற சொல்லலாம். அவங்களுக்கு தான் அந்த விஷயம் தெரிஞ்சிருக்கு அப்படிங்கிறது. அதே மாதிரி அந்த அந்த விஷயத்துக்கு வந்து அவங்க வந்து தகுதியானவர்கள் அப்படின்னு சொல்லலாம். பூமி மீது தீராத காதல் கொண்டவர்கள் சொல்லலாம். அதாவது செவ்வாய் அப்படிங்கிறது சனியோட வீட்டில் வந்து இருக்கிறாரு அப்படிங்கிறதுனால அந்த ஜாதகரை பொறுத்தவரை இந்த இந்த ஜாதகருக்கு பூமி மீது அதிகமான ஒரு காதல் அப்படின்னு இருக்கும். நிலம் வாங்கணும், வீடு வாங்கணும், சொத்து வாங்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். அதே போல் தன்னுடைய நாட்டுக்கு, தன்னுடைய இடத்துக்கு, தன்னுடைய இனத்துக்கு ஏதாவது ஒன்று செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் அப்படின்னு சற்று கூடுதலாகவே இருக்கக்கூடியவர்களை சொல்லலாம். அதே போல் இராணுவம் சம்பந்தப்பட்ட துறை, காவல்துறை, அதே போல் சமூக பாதுகாப்புத்துறை, இந்த மாதிரி வந்து சமூக சேவையில் வந்து தன்னை அர்ப்பணித்துக் கொள்வதில் வந்து விருப்பப்படக்கூடிய ஒரு நபர்கள் சொல்லலாம்.
இந்த ஜாதகர்களுக்கு பெரும்பாலும் வந்து குடும்பம் அப்படிங்கிறது இந்த ஜாதகருக்கு கொஞ்சம் பிரச்சனையை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். கல்யாணம் அப்படிங்கிறத கொஞ்சம் காலம் தாழ்த்தி பண்ணுறது நல்லது. ஆனால் இந்த ஜாதகர்களுக்கு குழந்தை பிறந்ததற்கு பிறகு அந்த குழந்தைக்காகவே தன்னை வந்து முழுமையாகவே அர்ப்பணித்துக் கொள்வார்கள்னு சொல்லலாம். அந்த குழந்தைய நல்ல நிலைக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிறது மட்டும்தான் ஒரே ஒரு டெஸ்டினேஷனாக இருக்கும். அதை தாண்டி வேறு எதுவுமே இந்த ஜாதகர் யோசிக்கவே மாட்டாங்க அப்படிங்கிறத சொல்ல முடியும். அதே போல் இந்த ஜாதகரை பொறுத்தவரை இந்த ஜாதகர் வந்து கூட்டு குடும்பமாக வாழணும், ஒரு குடும்பமாக எல்லாரோட சேர்ந்து வாழணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். ஆனால் மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வந்து தனியாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு தான் அதிகம். தனியாக இருக்கிறது தான் அவங்களுக்கு பலமாகவே இருக்கும். ஆனால் அவங்க நினைப்பாங்க கூட்டாக இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் அவங்கள பொறுத்த வரைக்கும் தனியாக இருக்கிறது பலம். அதே போல் யாரையும் சார்ந்து வாழக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தில் ரொம்ப தெளிவாக இருப்பாங்க. யாரையுமே டிபெண்ட் பண்ணியே இருக்கவே மாட்டாங்க. இவங்களை சார்ந்து இருக்கக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது நிறையவே இருக்கும். புரியுறதுங்களா? இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க வந்து மற்றவங்களுக்கு வந்து சார்ந்து இருக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்காது. ஆனால் இவங்க தான் ப்ரையாரிட்டியாக இருப்பாங்க. சரிங்களா? அந்த மாதிரி ஒரு அமைப்பு அப்படின்னு இந்த ஜாதகர்களுக்கு சற்று கூடுதலாகவே இருக்கும். ஆனால் இவங்க ஒர்க் பண்ணாமல் வீட்லேயே இருக்கிறது இந்த ஜாதகருக்கு பெரிய ஒரு மென்டல் ப்ரெஷர் அப்படிங்கிற விஷயத்தை கொடுக்கும். இவங்க வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறது தான் நல்லது. இவங்க வந்து பிஸ்னஸ் பண்ணுறது நல்லா இருக்குமான்னு கேட்டால் இந்த ஜாதகர் பிஸ்னஸ் பண்ணுறத விட ஒரு வேலை செய்கிறது இந்த ஜாதகர் ரொம்ப ரொம்ப நல்லபடியாகவே இருக்கும் அப்படிங்கிற சொல்ல முடியும். மூன்றாவது பாதம் நான்காவது பாதத்தில் பிறந்திருந்தாங்கன்னா அது வந்து kumbarasi யில் வரும் அப்படிங்கிறதுனால தலையற்ற நட்சத்திரம், உடலற்ற நட்சத்திரம்னு சொல்லுவோம் அதை. அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒரு செயலை செய்து முடித்ததற்கு பிறகு ஏன்டா இந்த செயலை தொட்டோம், ஏன்டா இதை பண்ணோம் அப்படிங்கிற அந்த புலம்பல் அப்படிங்கிறது சற்று அதிகமாகவே இருக்கும் அப்படிங்கிறத சொல்ல முடியும். அதே போல் அந்த ஜாதகர்களையும் நிறைய பேர் ஏமாத்திடுவாங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த ஏமாற்றம் அப்படிங்கிறது வந்து அந்த ஜாதகர்கள் ஒரு பெரிய ஒரு அடியாகவே இருக்கும். அந்த ஏமாற்ற நபரை பழி வாங்கணும் அப்படிங்கிற எண்ணமும் அந்த ஜாதகருக்கு இருக்கும். நான் அவங்கள பொறுத்த வரைக்கும் அந்த பழி வாங்கணுங்கிற எண்ணமாக இருக்குமே தவிர அந்த செயல்முறை அப்படிங்கிறது படுத்த மாட்டாங்க அப்படிங்கிற சொல்லலாம். மூன்றாவது பாதம் நான்காவது பாதத்தில் பிறந்திருந்தால். அதே போல் இந்த சொசைட்டிக்கு ஏதாவது ஒன்று செய்யணும் அப்படிங்கிற எண்ணமும் அந்த ஜாதகர்களுக்கு சற்று அதிகமாகவே இருக்கும். ஒரு சர்வீஸ் ரிலேட்டடான செக்டாரில் இருந்தாங்கன்னு நினச்சிக்கோங்களேன், ரொம்ப ரொம்ப நல்லபடியாகவே இருக்கும். நீங்கள் ஒரு பிஸ்னஸ் அப்படின்னு நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த பிஸ்னஸில் கூட நீங்களும் வந்து ஒரு ரோல் அப்படிங்கிறத எடுத்து நீங்கள் ப்ளே பண்ணுங்கள். அது வந்து உங்களோட வாழ்க்கையில் ஒரு அடுத்த கட்ட லெவலுக்கு வருவதற்கான வாய்ப்பாக நிச்சயமாக இருக்கும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லலாம். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் மற்ற எல்லா நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனல் இதுக்கு நீங்கள் subscribe பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் subscribe பண்ணுங்க. இதே போல் பல சுவாரஸ்யமான விஷயத்தை நான் நிச்சயமாக உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களோட மேலான கருத்துக்களை கீழோட கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களோட ஒவ்வொரு கருத்துக்களும் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு வீடியோஸ்க்கு மேலே பண்ணியிருக்கேன். ரொம்ப முக்கியமான ஒரு பத்து பதினஞ்சு வீடியோ எடுத்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காமல் அந்த வீடியோ பாருங்கள். நிச்சயமாக ரொம்ப உபயோகமாக இருக்கும். உங்களோட ஜாதகத்தை பற்றி தனிப்பட்ட முறையில் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் என்ன தாராளமாக தொடர்பு கொள்ளலாம். என்னோட வாட்ஸ்அப் நம்பர் உங்களுக்கு தெரியும், double nine six two four one double zero five eight. நன்றி, வணக்கம்.